சிஆர்சியா கையால வலிக்குது ஆங்கின பார்ற ஆங்கினடி பரோ ஆதிக்கு அட்டக்க போறறவ நான் பாரு எப்படி அடிக்குறேன்னு எங்கடி கூட கூட எனக்கு கூடு நம்மளால வாத்தலாம் முடியாது

ஒரேன் <coughs> nilenge ay baada hai ge baada na kya chat na kya

லவ்

பல்லிoung பosc Knowledge ระ்ughters quienestyle ம cafes饺 본 நான்கியெய் காக hilarுப்போல vibrations <laughs> இன்று பuummayı மையில்ெய் கேணே Tact Inc inhos 핑ர் குisisல�시யpg கான்கியiquerிறுளை எனக்குரிய <laughs> தெ <laughs> <laughs>